விவசாயிகளுக்காக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்திட்டு வராங்க. அதில் ஒரு முக்கியமான திட்டம் தான் தரிசு நிலங்களில் சிறுதானிய சாகுபடிக்கு உழவு மேற்கொள்ள மானியம் வழங்கும் திட்டம். இது விவசாயிகளுக்கான மிக அருமையான திட்டம் கூட சொல்லலாம். வாங்க இந்த வீடியோவில் இந்த திட்டத்துக்கு எலிஜிபிலிட்டி என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எவ்வளோ மானியம் கிடைக்கும், என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், எங்கே அப்ளை பண்ணுறது, இன்னும் மேலும் பகிர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நான் பாருங்கள், ஒவ்வொரு தகவலும் பயனுள்ளதாக இருக்கும். Welcome to தடைகளை உடை சரித்திரம் படை. வாங்க இந்த ஸ்கீம் பற்றி பார்க்கலாம். இதை பற்றி வந்து தமிழ்நாடு அரசு வந்து செய்தி விட்டுக்கிறாங்க. அதில் என்ன சொல்லிக்கிறான் பாலவாங்க. இதான் செய்தி. இந்த ஸ்கீமை தமிழ்நாடு அரசு வந்து யார் மூலியமாக செயல்படுத்துறாங்கன்னா வேளாண்மை பொறியியல் துறை அவங்க மூலியமாக தான் தமிழ்நாடு அரசு வந்து ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. இதில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா மானியம் சொல்லி கொடுத்து 40% மானியமானது ஹெக்டேர் ஒன்றிற்கு அதிகபட்சமாக 5400 ரூபா பின்பற்று மானியம் வழங்கப்பட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் மானியம் பெற விண்ணப்பிக்க தேவைப்படும் ஆவணங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னா விவசாயியின் ஆதார் அட்டை நகல், நிலச்சான்றிதழ் சிட்டா பட்டா மற்றும் நில வரைபடம் FMB map, வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கத்தின் நகல், வங்கி கணக்கு வந்து ஆதாரோடு ஜாயின் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் வந்து சிறுதானிய சாகுபடிக்கு மேற்கொள்ள உறுதிமொழி பத்திரம், இதெல்லாம் வேணும். என்னெல்லாம் வேணும்? விவசாயியின் ஆதார் அட்டை நகல், நிலச்சான்றிதழ் சிட்டா பட்டா மற்றும் நில வரைபடம், வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கத்தின் நகல், நெக்ஸ்ட் சிறுதானிய சாகுபடி மேற்கொள்ள உறுதிமொழி, இதெல்லாம் வேணும் இந்த ஸ்கீமுக்கு. மேலும் வந்து இந்த ஸ்கீம் பற்றி வந்து சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி வந்து ஒரு செய்தி எழுதிக்கிறாங்க. அதில் என்ன சொல்லிக்கிறோம் பார்க்கலாம். சேலம் மாவட்டத்தில் தரிசு நிலங்களில் சிறுதானிய சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு உழவு மானியம் வழங்கப்படுகிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி அவர்கள் தெரிவித்துள்ளதாவது: தமிழ்நாட்டில் சோளம், கம்பு, கேழ்வரகு, திணை, வரகு, சாமை, குதிரவாளி மற்றும் பனிவரகு போன்ற அனைத்து சிறுதானிய பரப்பு மற்றும் உற்பத்தி ஆகியவற்றை அதிகரிக்கும் பொருட்டு தரிசு நிலங்களில் சிறுதானிய சாகுபடி செய்ய உழவு மானியம் வழங்கப்படுகிறது. டிராக்டர் சட்டிக்கலப்பை மூலம் உழவு செய்ய ஒரு மணி நேரத்துக்கு 1100 வீதம், ஒரு ஹெக்டேருக்கு 5 மணி நேரத்துக்கு உழவு செய்ய 5500 ரூபா வந்து மானியம் வழங்கப்படுதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதுவே வந்து டிராக்டர் கொத்து கலப்பை மூலம் உழவு செய்ய ஒரு மணி நேரத்துக்கு 1100 வீதம், ஒரு ஹெக்டேருக்கு 3 மணி நேரம் உழவு செய்ய 3300 ரூபா மானியம் வழங்கப்படுகிறது. அதுவே டிராக்டர் சுழற் கலப்பை மூலம் உழவு கொள்ள ஒரு மணி நேரத்துக்கு 1200 வீதம், ஒரு ஹெக்டேருக்கு 4 மணி நேரம் உழவு செய்ய 4800 ரூபா வந்து மானியம் வழங்கப்படுகிறது. ஆக மொத்தம் வந்து 13,600 ரூபா வந்து இந்த மானியம் வந்து நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா இவற்றில் 40% மானியமானது ஹெக்டேர் ஒன்றிற்கு அதிகபட்சமாக 5400 ரூபா பின்பற்றி மானியம் வழங்கணும்னு சொல்கிறாங்க.
இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணால், மானியம் பெற விரும்பும் விவசாயிகள் தங்களது ஆதார் அட்டை நகல், நிலச்சான்றிதழ் சிட்டா, பட்டா, எஃப்எம்பி மேப்பு, வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கத்தின் நகல், siruthaniya sakupadi மேற்கொள்ள உறுதிமொழி படிவம் ஆகியவற்றெல்லாம் கொண்டு உங்கள் ஊருக்கு அருகிலுள்ள வேளாண்மை பொறியியல் துறை அவங்கள போய் கான்டாக்ட் பண்ணால் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் இந்த ஸ்கீம் பற்றி ஏதாவது டவுட்னா உங்கள் ஊருக்கு அருகிலுள்ள வேளாண்மை பொறியியல் துறை அவங்க கான்டாக்ட் பண்ணாவே இந்த ஸ்கீம் பற்றி அவங்களே A to Z சொல்லுவாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சால் மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன்றுக்கு ஒன்று வேணும்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட் மற்றும் ஜென்ரல் கவர்மெண்டோட எந்த ஸ்கீம் பற்றி தெரிஞ்சுக்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்கமிங் வீடியோ அந்த ஸ்கீம் பற்றி நான் டீட்டெயிலாக போடுறேன். நன்றி, வணக்கம்.